10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வு பெற்ற மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் வரும் வருடம் மாநில அளவில் தேர்ச்சி பெற அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒரு சின்ன முயற்சி செஞ்சால் எல்லாரும் பாஸ் ஆயிடலாம். ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்கும் நம்ம எடுத்த மார்க்குக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால் முயற்சி பண்ணி இன்ஷா அல்லாஹ் வர்ற வருஷம் மாநில அளவில் தேர்வு பெற வாழ்த்துகிறேன்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து எம்ஐ சாஜிதா, அதாவது காயல்பட்டினத்திலேயே SSLCயில் 494 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்க எம்ஐ சாஜிதா. இவங்களுடைய தகப்பன் பார்த்தீங்கன்னா முகமது இம்ரான், நம்முடைய நண்பர். அவருடைய மகளுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவங்க வந்து டூரில் இருக்காங்க, கேரளாவுக்கு போயிருக்காங்க. அதனால அவங்க வீட்டுக்கு வந்து, நீங்கள் யார்? சாஜிதாக்கு யார்? தங்கச்சியா? ஓகே, சாஜிதாவுடைய தங்கை கையில் வந்து இந்த பரிசுகளை கொடுப்போம். தாய் மாமா தானே சாஜிதாக்கு? தாய் மாமா இப்படி வாங்க. ஏன்னா இந்த பரிசுகளை வந்து அவருடைய தாய் மாமா, அவருடைய தங்கை, உங்க பேர் என்ன? ஜாஃப்னா. ஜாஃப்னாங்கிறது எங்க இருக்கு? அங்க இலங்கையில இருக்கு. ஜாஃப்னாவா? சரி, ஜஃப்னா. ஓகே, அவங்களுடைய தங்கை ஜஃப்னா கையில் இதை கொடுக்குறோம். காயல்பட்டினம் ஆறாம்பள்ளி காம்ப்ளெக்ஸில் இயங்கி வரும் நியூ முபாரக் ஸ்டோரிலிருந்து 1000 ரூபாய்க்கான பரிசோலை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காயல்பட்டினம் மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய ஃபே வாக்லேருந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இக்ராவுடைய பாராட்டு சான்றிதழ், இது வந்து இக்ராவுடைய பிரதிநிதி கொடுப்பாங்க. எம்ஐ சாஜிதா வந்து கேரளாவில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நாங்கள் டெலிஃபோனில் வந்து அவங்களுடைய தந்தையர், அதாவது முகமது இம்ரானை தொடர்பு கொண்டோம். இம்ரான், அஸ்ஸலாமு அலைக்கும்,
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம்.
உங்க வீட்டுக்கு வந்தேன், நீங்கள்லாம் கேரளாவில் இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ வீட்டுக்கு வந்து அந்த சின்ன ஒரு பரிசுகளை கொடுத்துட்டு போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இக்ரா மூலமாக, இல்லைன்னு சொன்னால் ஐக்கிய பேரவை, ஊரில் இருக்கக்கூடிய நல அமைப்புகள் மூலமாக மிகப்பெரிய பாராட்டுகள்லாம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மார்க்கு தான் வித்தியாசம்.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இம்ரான்?
அதாவது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எதிர்பார்த்தோம், நல்லா வரும்னு எதிர்பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் வந்து அவருடைய முயற்சி ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலனை அல்லாஹ் கொடுத்தான்.
சரி, ஆமாம், இது 10, அல்ஹம்துலில்லாஹ், இது 10th தானே.
அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க.
இன்ஷா அல்லாஹ் 12th state first கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
பிள்ளைகிட்ட பேசலாமா?
பிள்ளைகிட்ட பேசலாம், அந்த பக்கத்துல இருக்காங்க, கொடுக்குறேன்.
கொடுங்க கொடுங்க. ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். சாஜிதா, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
காயல் விஷன் சார்பா வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து நியூ முபாரக் ஸ்டோர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபா காசோலை தந்திருக்கிறாங்க.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஃபேவாக்லேருந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் தந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய வாழ்த்துக்கள் வரும்.
எஸ்எஸ்எல்சியில் நல்ல மார்க் எடுத்துக்கிறீங்க, உங்களுடைய ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அல்லாஹ் ஃபர்ஸ்ட் ரொம்ப thank பண்றேன். அப்புறம் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணோம்.
சரி,
மேக்ஸ் டீச்சர் அவெல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுவோம்.
மேக்ஸ் டீச்சர் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
சோஷியல் மேம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவோம்.
சரி, இப்போ காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இனியும் வளரக்கூடிய தலைமுறைகள் அடுத்த பரீட்சை எழுதக்கூடியவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
லாஸ்ட் டைம்ல படிக்கிறதை விட ஃபர்ஸ்ட் டைம்ல நல்லா படிக்கலாம்.
ஆரம்ப அன்னன்னைக்குள்ள பாடங்களை அன்னன்னைக்கே பார்த்துறது நல்லது.
ஆமா.
ஸோ அதாவது அந்த எக்ஸாம் டைம்ல வந்து முட்டி மோதிட்டு இருக்கக்கூடாதுங்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா.
ஸோ வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களை நீங்க இந்த மாதிரி பண்றதும் ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதாவது என்னுடைய தங்கை மகள் வந்து நல்ல மார்க் எடுத்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவனோ அதே அளவுக்கு சந்தோஷம் எனக்கு இருக்குது. நம்முடைய இலட்சியம் என்னன்னு சொன்னா காயல்பட்டினத்துல எப்படியாவது ஒரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டை வாங்க வைக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த இக்ரா கல்வி அமைப்பு, பொதுநல அமைப்புகள் எல்லாமே பாடுபட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் +2ல எதிர்பார்க்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப நன்றி. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நல்ல மார்க் மதிப்பெண்கள் பெற்று நல்ல முறையில் படிப்புல வந்து ஒரு சிறந்து விளங்குவதற்கும் மார்க்கத்திலையும் சரி படிப்புலையும் சரி எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆம்பியேஷன் என்னதான் இருக்கு, என்னதான் ஆக போறீங்க?
இன்ஷா அல்லாஹ். ஆம்பிஷன் ஆடிட்டிங் படிக்கணும் ஆசை. CA.
Very good, very good. Auditing very good. நம்ம ஊர்ல நிறைய டாக்டர் இன்ஜினியர் இருக்காங்க. ஸோ ஆடிட்டிங் படிக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இலட்சியம் உங்களுடைய ட்ரீம் நிறைவேறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். காயல் விஷன் சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
ஓகே, அதை கொடுத்துருங்க, லைனில் இருக்காங்க, கொடுத்துருங்க. ஓகே, சரி, பரிசுகளை கொடுத்தோம், ரொம்ப சந்தோஷம். ஹலோ, ஓகேயா? ஆ ஓகே, எல்லாத்திலும் சொல்லிடுவீங்களா? கன்வே பண்ணிடுவீங்களா? ஓகே, நீங்களும் படித்து நல்ல மார்க் எடுப்பீங்களா? ஃபர்ஸ்ட் எடுப்பீங்களா எப்படி? ஆமாம், என்னது? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஜஃப்னா வர்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தீவுத்தெரு 10ஆம் வகுப்பில் 3வது இடத்தை பெற்ற கதீஜா இஸ்ஃபா அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க வந்து சொந்தக்கார வீட்டில் விருந்தான், அதனால் போயிருக்கிறாங்க. அவங்கள பார்க்க முடியல, அதோடைய வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருந்துச்சு. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த வீடியோ வந்து எப்படியாவது முடித்து வெளியே கொண்டு வரணும். 2 நாளாகவே இந்த காட்சிகளை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நேரம் இன்மை காரணமாக அவங்கள போய் பார்க்க முடியல. ஸோ ஹாப்பியாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுடைய வாழ்த்துக்கள் காயல் விஷன் மற்றும் இக்ரா கல்வி சங்கத்தின் மூலமாகவும் உள்ளூர் பிரமுகர்கள் மூலமாகவும் அந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பரிசு தொகை 1000 ரூபாய் காயல்பட்டினம் இக்ரா கல்வி சங்கம் அலுவலகத்தில் இருக்குது. உங்களுடைய உறவினர்கள் யாராவது சென்று அந்த பரிசு தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
12ஆம் வகுப்புக்கான அரசு பொதுத் தேர்வில் 573 மதிப்பெண்கள் பெற்று காயல்பட்டினத்தில் 3வது மாணவராக வந்திருக்கிறாங்க எஸ்ஏ சாலிஹ் ரக்கீன். அவங்க வீட்டுக்கு போனோம், நீங்கள் வந்து டோர்னமெண்ட்டுக்கு போயிட்டா சொன்னாங்க, அங்கேயும் வந்து பார்த்தோம் என்ன, அப்புறம் பீச்சுக்கு வந்தோம், அங்கேயும் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதுக்கப்புறமா அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி இக்ரா அலுவலகத்துக்கு வரவழைச்சு அவருக்கான பரிசு. இந்த இளவலை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு ஹாஃபில், குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த ஒரு ஹாஃபிலும் கூட. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பரிசிலை கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நல்லா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகணும், அவங்களுடைய படிப்பு வந்து சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வாழ்த்து செய்தியை இந்த பதிவு மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. பொதுவாக என் school sir Rifai sir, account sir, அது போக எக்கனாமிக் சார் RC Ramachandran, அவர் தான் ஃபுல் ஸ்பேஸ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, என் டியூஷன் சார் மொயின் ஸ்கூலில் அக்கௌண்ட் சார் அஜீஸ் ஆலிம், அப்துல் அஜீஸ் ஆலிம், அவர் புதுப்பள்ளியில் டியூஷன் நடத்துகிறாங்க. அங்கேயும் நைட் நாங்கள் போவேன். 7 மணி டு ஒரு 9:30 வரைக்கும் நடக்கும். அது அங்கேயும் நல்லா சொல்லி தருவாங்க. கடைசி டைமில் வந்து அவங்க ஃபோனை எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அப்பி வச்சாங்க. நானும் இப்போ அபுபக்கர் சித்திக் கேட்குறாங்களா, அவனும் செகண்ட் ப்ரைஸ் எடுத்தாங்களா, அவனும் நாங்கள் எல்லாம் ஒரே டியூஷன் தான் படித்தோம். எல்லாரோட ஃபோனையும் அழகாக எடுத்து ஒரு எக்ஸாமுக்கு ஒரு 2 months before ஃபுல்லாக ஃபோன் இல்லாமல் தான் நான் இருந்தேன். அது அவங்க சொல்லி தந்ததில் அது படிக்க வைக்கிறதும், டெஸ்ட் பேப்பர்ஸ், பழைய டெஸ்ட் பேப்பர் வைக்கிறதும் கொள்கிறதும், அதனால் ஃபுல் ஃபோர்ஸில் படிக்க வச்சு கொண்டு, அதனால் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்ததும் ஊர் தேர்ட் வந்ததும் அது எல்லாம் எதுவும் என் ஸ்கூல் சார்களுக்கு தான் போகும். நான் BCom accounting and finance PSG college கோயம்புத்தூரில் எனக்கு சீட் கிடச்சிருக்கு, மெரிட்டில் கிடச்சிது.
மாஷா அல்லாஹ்.
ஆமாம், நடத்துகிற பாடங்களை நான் புரிஞ்சு தான் படிப்பேன். மக்கப் பண்ணி படிப்பாங்க இப்போ இங்கே உள்ள ஆட்களுக்கெல்லாம். ஆனால் புரிஞ்சு படித்தே பழகிட்டேன் நான். ஸோ அதுதான் நல்லது. இப்போ எல்லாம் மக்கப் பண்ணி படிக்கிறதும் கொள்கிறதும் கடைசியில் எக்ஸாமில் வந்து அது மனப்பாடம் ஆகிக்காது, அது எழுத முடியாது. நம்ம புரிஞ்சு படித்தா அது சம்மந்தப்பட்டு எழுதுனா கூட அது இருக்குதா, இது இருக்குதா, சரக்கிக்குதா, சரக்கிக்குதா, அது பார்த்து அது மார்க் போட்டுருவாங்க. அதுதான் இந்த வெற்றிக்கு காரணம். சரி, நீங்களும் பாடங்களை நல்லா புரிஞ்சு படிங்க.
எல்கே லெப்பத்தம்பி சாலையில் இருக்கக்கூடிய ஜுவல் ஜங்ஷன் அவர்கள் சார்பாக இந்த 1000 ரூபாய்க்கான இந்த பரிசு தொகையை அவங்களுக்கு வழங்குறோம். நிறைய படித்து நல்லா இதாக இருக்கணும், காலேஜ் போகணும். உங்களுடைய படிப்பு நல்ல சிறந்து மென்மேலும் வந்து நல்ல ஒரு போஸ்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய உன்னத பதவிகளில் இருந்து காயல்பட்டினத்திற்கும் நம்ம Tamilnadu டிற்கும் நம்ம இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கிற அளவுக்கு, பெற்ற தாய் தகப்பர்களுக்கும் நல்ல பெருமை சேர்க்கிற அளவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய எல்லா முயற்சியும் அல்லாஹ் வெற்றியாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல் ஹாஃபில் எஸ்ஏ சாலிஹ் ரஹீனுக்கான இந்த பாராட்டு சான்றிதழை இக்ராவுடைய பிரதிநிதி SH Abdul Kader வழங்குறாங்க.
அல்லாஹ் அக்பர். ஜஸாக்கல்லாஹ். இந்த பரிசுகளை வழங்கிய ஸ்பான்சர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். இதுக்கு ஆதரவாக இருந்த இக்ரா கல்வி சங்கம் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் முயற்சி செய்யலாம். ஹார்ட் ஒர்க் இருக்கணும், முயற்சி விடாமுயற்சி இருக்கணும், அதே சமயம் கான்ஃபிடென்ட் நம்பிக்கை இருக்கணும். ஸோ இதுகளை நீங்கள் முன் எடுத்து உங்கள் பிள்ளைகளை வந்து சீரான பாதையில் அழகான வழிகாட்டுதலில் முறையாக அவங்க நடத்தி சென்றால் நிச்சயமாக அவங்களும் மாநிலத்தில் முதல் மாணவ மாணவி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஊரில் எப்படியாவதும் வெகு விரைவில் மாநிலத்தில் முதல் மாணவ மாணவியர்களை இன்ஷா அல்லாஹ் அடையலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.